தங்கம் இன்னைக்கு என்ன விலையில விற்கிது? தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும், எட்டு கிராம் தங்கம் எண்பத்தி ஒம்போதாயிரத்தி நூற்றி நாலு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு சவரன் வாங்கணும்னா இன்றைக்கி என்ன விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்பத்தி ஒம்போதாயிரத்தி நூற்றி நாலு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சரி, இதே இது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் என்ன விலைக்கு விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையை காட்டிலும் இந்த விலை வந்து பத்து ரூபாய் கம்மியாக தான் விற்கிது. எட்டு கிராம் தங்கமானது எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது இன்றைக்கி ஒரு சவரன் தங்கம் வாங்கணும், அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் வாங்கணும்னா இன்றைக்கி நிலைமை விலை என்னன்னு கேட்டிங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பது. தொடர்ச்சியாக ஏறுமுகமாக இருந்த தங்கம் இன்னைக்கு தான் கொஞ்சம் சரிய தொடங்கிறது. வர்ற நாட்களில் தங்கத்தோட விலையில் என்னெல்லாம் மாற்றம் இருக்கும், எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.